ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப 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 சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான முட்டை மிளகு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, ஏன் ஒரு பருப்பு சாத சாதத்தோடு வச்சு சாப்பிட கூட பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை ரெண்டு ரெண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஜாரில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும். நான் கொஞ்சம் நல்லா காரமாக வேணும் அப்படின்றதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதில் பாதி மிளகோட பாதி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக தோசைக்கல்ல ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு அந்த கருவேப்பிலையை நல்லா பொரிய விடணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி அந்த உள்ளே இருக்கிற மஞ்சக்கரு கீழே இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சக்கரு வந்து இந்த முட்டையை விட்டு பிரியாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த அந்த சைடில் திருப்பிட்டு நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா இப்போ மேலாக உப்பை தூவிக்கலாம். தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதுக்கு மேலாக போட்டு விட்டுறலாம். மசாலாவை போட்டதுக்கப்புறமா முட்டையெல்லாம் இந்த மாதிரி திருப்பி விட்டுறலாம். எல்லா முட்டையும் திருப்பி போட்டதுக்கப்புறமா இந்த எண்ணெய் வந்து சைடில் முட்டையோட இந்த எல்லா ஓரத்துலையுமே வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். லைட்டாக இந்த முட்டையை இப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டு அந்த முட்டையோட ஓரங்கள்லேருந்து இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு இந்த மசாலா ஃபுல்லாக வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த சைடில் இருக்கிற மசாலாவை அப்படியே எடுத்து நம்ம முட்டைக்கு மேலாக தடை தடவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான சூப்பரான டேஸ்டியான முட்டை மிளகு வறுவல் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.